அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கிக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பு ஒன்று தோல்வியில் முடிந்திருக்கிறது. இதன்போது பலத்த வாக்குவாதம் ஒன்றும் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump, Ukraine ஜனாதிபதி zelensky மற்றும் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் ஆகியோருக்கிடையில் நேற்று வெள்ளை மாளிகையில் பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றது. இதன்போது கடும் வாக்குவாதம் இடம்பெற்றிருக்கிறது. முன்னதாக துணை ஜனாதிபதிக்கும் உக்ரைனிய ஜனாதிபதிக்கும் இடையிலான உரையாடலின் போது இடம்பெற்ற வாக்குவாதத்தை அடுத்து அதில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் தலையிட்டிருக்கிறார். இதன்போது ரஷ்யாவுடன் போரிடுவதற்கு உக்ரைனில் போதுமான வீரர்கள் இல்லை என்ற கருத்தை வான்ஸ் குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் இதனை மறுத்த உக்ரைனிய ஜனாதிபதி போதுமான வீரர்கள் தம்மிடம் போரிடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்காவுக்கு எப்போதும் நீங்கள் நன்றி உடையவராக இருக்க வேண்டும் என்ற கருத்தை Donald Trump இதன் போது குறிப்பிட்டிருக்கிறார். பொதுவாக எப்போதுமே அமெரிக்காவுக்கு அவமரியாதையை ஏற்படுத்தும் வகையில் உக்ரைன் நடந்து கொள்வதாகவும், எனினும் தற்போதைய ரஷ்யாவுடனான போர் நிறுத்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் Donald Trump இதன் போது வலியுறுத்தியிருக்கிறார். எனினும் இதற்கு மாற்று கருத்தை zelensky தெரிவித்த போது இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் அதிகரித்திருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவிடம் முன்னூற்றி ஐம்பது பில்லியன்கள் வரையில் உக்ரைன் பெற்றிருக்கிறது. அத்துடன் இந்த உதவி இல்லை என்றால் இரண்டு வாரங்களுக்குள் உக்ரைனிய போர் முடிந்திருக்கும் என்றும் ஜனாதிபதி Trump தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான ஒரு கடும் வாக்குவாதத்தின் மத்தியில் zelensky வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேறியிருக்கிறார். இதன் காரணமாக செலன்ஸ்கிக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் பின்னர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த செய்தியாளர்கள் சந்திப்பும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதேவேளை அமெரிக்க வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து zelensky ஐரோப்பிய நாடுகள் தமது ஆதரவை தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம் தமது ஆதரவை தெரிவித்திருக்கிறது. எப்பொழுதுமே ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைன் ஜனாதிபதிக்கும் உக்ரைன் மக்களுக்கும் ஆதரவாக இருக்கும் என்று ஐரோப்பிய நாடுகள் தெரிவித்திருக்கின்றன. முன்னதாக உக்ரைனிய போரில் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்த Donald Trump அதில் உக்ரைனை கலந்து கொள்ள அனுமதிக்கவில்லை. இந்த நிலையிலேயே நேற்று அவருக்கும் உக்ரைனிய ஜனாதிபதிக்கும் இடையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகளின் நேற்றைய ஆட்டம் முடிவுகள் இன்றி நிறைவடைந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான இந்த போட்டியின் போது மழை காரணமாக போட்டி இடையில் கைவிடப்பட்டது. முன்னதாக நேற்றைய போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி ஐம்பது ஓவர்களில் இருநூற்றி எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்தது. இதனையடுத்து துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி பன்னிரண்டு தசம் ஐந்து ஓவர்களில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் மழை குறுக்கிட்டதால் போட்டி இடைநிறுத்தப்பட்டது.